பழைய ஸ்விட்ச் பாக்ஸால் இப்படி கூட தொந்தரவு வருமா? உங்கள் வீட்டிலும் இருந்தால் உடனே மாத்திடுங்க. வீட்டில் பயன்படுத்தப்படும் அனைத்து மின் சாதனங்களுக்கும் உயிரூட்டும் சக்தியே ஸ்விட்ச் பாக்ஸில் தான் உள்ளது. எப்படியும் ஒரு நாளைக்கு குறைந்தது ஐம்பது தடவையாவது ஸ்விட்ச் பாக்ஸில் கை வைக்காமல் இருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும் ஸ்விட்ச் பாக்ஸை இன்னும் பழையதாக வைத்திருந்தால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது தெரியுமா? இது தேவையோ அதற்கான செலவுகளை கட்டாயம் பண்ணியே ஆக வேண்டும். மேலும் இப்பொழுது சுற்றுப்புறங்கள் எல்லாம் மின்கசிவு ஏற்பட்டாலும் தடுக்கும் அளவிற்கு விஞ்ஞானம் வந்துவிட்டது. அந்த அளவிற்கு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் அந்த ஸ்விட்ச் பாக்ஸை பழையதும் பாதுகாப்பற்றதும் என்றால் அது ஒரு நாள் பெரிய விபத்தில் முடிவடையும். இன்னும் பல வீடுகளில் பிளாஸ்டிக் பெட்டியில் அமைக்கப்பட்ட பழைய ஸ்விட்ச் பாக்ஸில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் உள்ள இணைப்புகள் பல சமயம் சுத்தமின்றி அல்லது சரியான பிணைப்பின்றி இருக்கும்போது அந்த பாக்ஸ் மெதுவாக சூடாகி கருக ஆரம்பிக்கும். இதை நாம் அறியாமலே பல மாதங்கள் உயிரோடு வாழும் போதே அந்த கருகும் வெப்பம் ஒரு நாளில் தீப்பற்றி எரியும் அபாயம் உள்ளது. சந்தைகளில் விற்பனை செய்யப்படும் தரமற்ற நகல் பாகங்கள் கொண்ட ஸ்விட்ச் பாக்ஸுகள் ஆரம்பத்தில் வேலை செய்யும் போதும் சில வாரங்களுக்குள் அதன் மரண ஊசலுக்கே நம்மை அழைத்துச் செல்லும். அது ஒரு நாள் திறந்தவுடன் நம்மால் சுவாசிக்க முடியாத அளவிற்கு கருமை வாசனை வீசும் அல்லது ஸ்விட்ச் வேலை செய்யாத நிலை வரலாம். சில நேரங்களில் அந்த பாக்ஸ் வெப்பம் கிளப்பி சுற்றியுள்ள பொருட்களுக்கு தீப்பற்றும் நிலையை உருவாக்கும். அதற்கு மேலாக சிலர் பிளாஸ்டிக் மூடி அல்லது துணி போட்டு அந்த பாக்ஸை மூடி வைக்கிறார்கள். இது பாதுகாப்பு என எண்ணப்பட்டாலும் மின் வெப்பத்தை உள்ளே அடைத்து தீ விபத்தை வேகமாக உருவாக்கும். நவீன காலத்தில் கிடைக்கும் ஸ்விட்ச் பாக்ஸுகள் பல பாதுகாப்பு அம்சங்களுடன் வருகிறது. மின்கசிவு தடுக்கும் எல்சிடி, ஓவர்லோட் புரொடெக்ஷன், ஈரப்பதம் வரும்போது தானாக மின் சப்ளையை நிறுத்தும் தொழில்நுட்பம் போன்றவை பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கின்றன. ஆனால் இது குறித்து நாம் விழிப்பாக இருப்பது இல்லை. வீட்டு மின் சாதனங்களில் திடீரென வேலை நிறைவு, ஸ்விட்சில் வெப்பம் அதிகம் அல்லது சுவையான வாசனை ஏற்படும் போது உடனே ஒரு நம்பகமான மின் பொறியாளரை அழைத்து பாக்ஸை பரிசோதிக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான முன்னெச்சரிக்கை. இன்றைய நிலைமையில் ஒரு பக்கம் நம் வீடு, மறுபக்கம் நம் குடும்பம் என இரண்டும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமெனில் இந்த ஸ்விட்ச் பாக்ஸை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாய நேரம் இதுதான். வீட்டில் உள்ள பாக்ஸ் பழையதா, மூடி உடைந்ததா, கம்பிகள் வெளியே தெரிகிறதா, சிதிலம் ஏற்பட்டுள்ளதா என அனைத்து விஷயங்களையும் சரிபார்த்து உடனே புதிய பாதுகாப்பு பாக்ஸுக்கு மாற்ற வேண்டும். செலவாக இல்லாமல் அது நம் உயிருக்கும் வீட்டுக்கும் பாதுகாப்பாக அமையும் என்பதை உணர வேண்டும். நாளை என்று எதையுமே ஒதுக்காதீங்க. ஒரு சின்ன பாக்ஸ் என்று நினைக்காமல் அது நம்மை பாதுகாக்கும் கருவி என்று நினைத்தால் உடனே மாற்றும் சிந்தனை வந்துவிடும். எதிலும் விழிப்போடு செயல்பட வேண்டும். அது ஒரு வீட்டின் பாதுகாப்புக்கான மைய கருவி என்பதை மறந்துவிடக்கூடாது.